சீதா எப்போதும் போல் வேலைக்கு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. போன உடனே அந்த ஹாஸ்பிட்டலோடைய எம்டி கூப்பிட்றாங்க. சீதாவை கூப்பிட்டு கண்டபடி திட்டுறாங்க. உனக்கு போனால் போதும்னு வேலை போட்டு கொடுத்தா நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? எப்போதுமே ஒரு இடத்துக்கு வேலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா அந்த வேலையில் எது நடந்தாலும் அதை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இந்த பேசிக் மேனர்ஸ் கூட உனக்கு தெரியாதா? அதை விட்டுட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய கஸ்டமருடைய டீட்டெயில்ஸ்லாம் நீ வெளியில் போய் சொல்கிறியாமே, உனக்கு அறிவு இல்லையா? உன்னை இந்த வேலையை விட்டு நாங்கள் தூக்கிட்டோம், நீ வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டபடி கத்துறாங்க. இதை கேட்ட சீதா ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. நான் என்ன தவறு பண்ணேன், நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் தெரிய வருது, ரோகிணி பற்றின விஷயங்களை நீ போய் அவங்க வீட்டில் சொல்லியிருக்க, இதனால் அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்த உடனே சீதா ரொம்பவுமே யோசிக்கிறாங்க. அடி பாவி, இந்த ரோகிணி நம்மளை வேலைக்கே விட்டு வச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு வழியாக சீதா எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. அதன் பிறகு சீதாவுடைய பாதி சம்பளத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு உன்னை அந்த வேலையில் இருக்க வைக்கிறோம், இனிமேலும் நீ இதே தவறு பண்ண அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு இந்த வேலையே இருக்காது அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விடுறாங்க. சீதா ரொம்பவுமே சோகமாக அழுதுகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா மீனா எடுத்து வந்த எண்ணெயை சுற்றி தட்டி விடுறாங்க. அந்த எண்ணெய் கீழே கொட்டி அந்த எண்ணெயில் வந்து விஜயா வழுக்கி கீழே விழுந்துடுறாங்க. அவங்கள காப்பாற்ற வந்த மனோஜும் வழுக்கி கீழே விழுந்துடுறாரு. விஜயாவுக்கும் மனோஜுக்கும் நல்லாவே இடுப்பில் பயங்கரமாக அடிபடுது. உடனே விஜயா அங்கேருந்த மீனாவை கண்டபடி கத்துறாங்க, திட்டுறாங்க. ஏண்டி உனக்கு அறிவே இல்லையா? கண்ணை புடலையில் வச்சிருக்கியா? எண்ணெயை பார்த்து தெரியாதா உனக்கு? உனக்கு இதுதான் வேலையா இல்லை திட்டமிட்டு தான் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்டுறாங்க. அந்த இடத்துல சுத்தி வந்து, ஆண்டி ஆண்டி ஏன் திட்டுறீங்க மீனாவை? மீனா மேலே தப்பு இல்லை, மீனா எண்ணெய் எடுத்து வந்தாங்க, நான் தான் தெரியாமல் அவங்க மேலே மோதி அந்த எண்ணெய் கீழே வந்துச்சு, அவங்கள திட்டாதீங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா எதுவும் பேசாமல் இருக்க மீனாவுக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆண்டி அத்தை வந்து வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி என்ன தான் ஒரு காரணமாக வச்சு திட்டுறாங்க, நான் அப்படி என்ன தான் பண்ணேன்? அவங்களுக்கெல்லாம் பணம் இருக்குது அப்படின்னா அவங்க எந்த தப்பு பண்ணாலுமே கண்டுக்க மாட்றாங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மீனா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உடனே முத்து, விடு மீனா, அவளை பற்றி தெரியாதா உனக்கு, எப்போதுமே அவங்க அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரிங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு அப்புறமா நான் அப்படியே கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல, முத்துவும் ஓகேப்பா நான் சவாரி எனக்கு இருக்குது நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. மீனா அப்படின்னு நேராக அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் சீதா அழுதுட்டுருக்காங்க. அதை பீத்தா மீ அதை பார்த்த மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்னாச்சு சீதா, ஏன் காலையிலேயே அழுதுட்டுருக்க, என்ன பிரச்சனைன்னு கேட்க சீதா நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனக்கா அங்கே ரோஹிணி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால் என்னை கூப்பிட்டு பயங்கரமாக திட்டினார் எம்டி, நீ வேலைக்கே வர வேணான்னு சொல்லிட்டாரு. அப்புறமா கஷ்டப்பட்டு அவர்கிட்ட பேசி புரிய வச்சு அப்புறமா வேலையில் இருக்க சொல்லிட்டாங்க. ஆனால் சம்பளத்தில் பாதியை பிடிச்சிட்டாங்க. இந்த ரோஹிணியெல்லாம் எனக்கு இப்போ எவ்வளோ பிரச்சனை தெரியுமாக்கா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் அப்புறம் சீதா சொல்கிறாங்க, சரிக்கா மாமா எங்கே அப்படின்னு கேட்க, அவர் சவாரிக்கு போயிருக்காரு சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மீனா சொல்கிறாங்க, ஏம்மா சிட்டி கூட சேர்ந்துட்டு இந்த சத்தியா என்னம்மா கலெக்ஷன்லாம் போயிட்டுருக்கான், ஏம்மா அவன் என்ன படிச்சிருக்கான், என்ன வேலைக்கு போகணுன்னு சொன்னான், ஆனால் இப்போ போய் அந்த சிட்டி கூட சுற்றிட்டு இருக்கானாம்மா, இதெல்லாம் சரியில்லைம்மா, நம்ம சத்யாவுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டோம், ரொம்ப செல்லம் கொடுத்துட்டோம்மா, போகிற போக பார்த்தா சத்யாவும் சிட்டி மாதிரி மாறிடுவான்னு பயமாக இருக்குமான்னு சொல்ல, இல்லைம்மா இல்லைம்மா சத்யாட்ட நான் பேசியிருக்கேம்மா, அவன் கண்டிப்பாக மாறிடுவாம்மா மீனா, நீயே அப்படி சொல்லாதம்மா, நீ அப்படி சொல்லிட்ட அப்படின்னா சத்யாவை யாரும்மா பார்த்துப்பா அப்படின்னு சொல்ல, என்னமோ போம்மா, எனக்கு அங்கேயும் நிம்மதி இல்லை, இங்கே வந்தால் இங்கேயும் நிம்மதி இல்லை, எல்லாருமே போட்டு என்ன பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி கடைக்கு கிளம்பிட்டாங்க. உடனே சீதாவுக்கு அப்போ தான் தோணுது, அதாவது ஏற்கனவே சத்யா அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தான் ரோஹிணி வந்து அடிக்கடி சிட்டிக்கிட்ட பணம் வாங்குவான்னு சொல்லிட்டு. இப்போது மீனாக்கா சொன்ன உடனே அந்த விஷயம் நம்ம ச சீதாவுக்கு ஞாபகம் வருது. உடனே முத்துக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க, மாமா எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. இதுமாதிரி சவாரியில் இருக்க சீதா என்னாச்சு அப்படின்னு கேட்க, மாமா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசியே ஆகணும், நீங்கள் வரீங்களா கொஞ்சம் அப்படின்னு கேட்க, வீட்டுக்கு வருவாப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வருவான்னு கேட்க, இல்லை மாமா வீட்டுக்கு வர வேணாம், வீட்டுக்கு வந்தீங்கன்னா அக்கா வந்தாலும் வருவா, அம்மாவுக்கும் தெரிஞ்சிடும், இவங்களுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை தான், நான் கார் ஷெட்டுக்கு வந்துடுறேன், நீங்கள் அங்கே வரீங்களா மாமான்னு சொல்ல, அண்ணே முத்து என்னம்மா என்ன பிரச்சனை? இல்லை மாமா நீங்கள் நேரில் வாங்க, உங்கள்கிட்ட நேரில் தான் பேசணும் அதை பற்றின்னு சொல்லிட்டு சீதா கிளம்பி அங்கே போகிறாங்க. மனோஜ் மனோஜ் அங்கே பார்த்தோம்னா வேலை பார்த்துட்ருக்காரு அவர் ஷோரூமில். அவருக்கு ஒரு பக்கம் என்ன சிந்தனை அப்படின்னா, ரோகிணி கர்ப்பமாயிட்டா, திரும்ப கலைஞ்சிச்சு, இப்போ மீண்டும் கர்ப்பமாயிட்டா கண்டிப்பாக நம்மளுடைய முதல் குழந்தைய பெற்றுக்கலாம், அவர் வீட்டில் நமக்கு இருக்கக்கூடிய மரியாதை அதிகமாக போயிடும், ஏற்கனவே நம்ம இப்போ பிஸ்னஸ் மேன் ஆகிட்டோம், கண்டிப்பாக இனிமேல் நம்மளோட செல்வாக்கு அதிகமாக போகுது அப்படிங்கிற மாதிரி பகல் கனவு கண்டுட்டுருக்காரு. இந்த பக்கம் முத்து சவாரி முடிச்சுட்டு அந்த கார் ஷெட்டுக்கு போகிறாரு. போன உடனே சீதாவை பார்த்து, என்னாச்சு சீதா, ஏன் இவ்வளோ அவசரமாக வர சொன்ன, என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்க, சீதா உடனே, மாமா இந்த ரோகிணியை பற்றின விஷயத்த நான் அக்காட்ட சொன்னேன்ல, அதனால ரோகிணி ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் அடித்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணி இப்போ என்னுடைய வேலைக்கே வெட்டு வச்சுட்டாங்க, என்னுடைய பாதி சம்பளத்தை பிடிச்சிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமான்னு சொல்ல, முத்து ஒன்று விடு மீ விடு சீதா, ரோகிணி பற்றி தெரியாத உனக்கு, பாலரம்மா நம்ம நினைக்கிறத தாண்டி ஒரு மிக மிக மோசமானவங்க, அவங்கள்ட்ட மோதும் போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் மோதணும், இல்லைன்னா நமக்கு தான் சேதாரம் அப்படின்னு சொல்ல, அப்போ அது சீதா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஓகே மாமா, ஆனால் ரோகிணி அக்கா வந்து என்னங்க மாமா வேலை பார்க்குறாங்க, பார்லர் தானே வச்சுருக்காங்க, அப்புறம் மனோஜ் மாமாவும் வேலைக்கு போகிறாரு, நல்லா சம்பளம் வருது, அப்புறம் ஏன் மாமா ரோகிணி அக்கா அடிக்கடி சிட்டிகிட்ட போய் பணம் வாங்குறாங்க? என்ன சொல்கிற சீதா, சிட்டிகிட்ட போய் ரோகிணி பணம் வாங்குறாங்களா, எதுக்கு வாங்கணும், உனக்கு யார் சொன்னா? இல்லை மாமா அன்னைக்கு சத்யா பேசிட்டு இருந்தான், அப்போ தான் எனக்கு தெரியும் இது மாதிரி ரோகிணி அக்கா அடிக்கடி வந்து சிட்டிகிட்ட பணம் வாங்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ரோகிணி அக்காவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை யாராலையோ ஒரு வயசானலாம், அந்த பிரச்சனை வரும்போது கூட ரோகிணி அக்கா நேராக சிட்டிகிட்ட போய் சொல்லியிருக்காங்க, சிட்டி தான் அந்த ஆளை கூப்பிட்டு மிரட்டி விட்ருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த ஆள் போயிட்டாராம், ரோகிணி பக்கமே வரலையாம். இப்படி ரோகிணி அக்கா அடிக்கடி சிட்டிக்கிட்ட அதிகமாக பணம் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆ ரோகிணி அக்கா யாருக்குமே தெரியாமல் தான் வாங்குறாங்க அக்கா, வாங்குறாங்க மாமா. அதனால் ரோகிணி அக்கா எதையோ பெருசாக மறைக்கிறாங்க தான் மாமா அர்த்தம். இப்படி அவங்க பண்ணுற எல்லா பித்தலாட்டத்தையும் வெளியில் காட்டிக்காமல் இருந்துக்கிட்டு நமக்கு வந்து பார்த்தோன்னா பிரச்சனை கொடுக்குறாங்க மாமா. எனக்கே இப்படி பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் அக்காவுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த ரோகிணி அக்கா பண்ணுற எல்லா பித்தலாட்டத்தையும் கண்டுபிடிச்சி வீட்டில் சொல்லணும் மாமா. அப்போ தான் ரோகிணி அக்கா பற்றின விஷயம்லாம் வீட்டுக்கு தெரிய வரும். அப்போ தான் எல்லாருமே அவங்கள அந்தளவுக்கு நம்ப மாட்டாங்க மாமா அப்படின்னு மாதிரி சொல்ல, அதுதான் சீதா எனக்கும். ஏற்கனவே நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லணும்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக இதை வேறு மாதிரி முடிச்சிருக்கலாம். ஆனால் மீனா அவசரப்பட்டு வீட்டில் சொல்லி அதை அப்படியே திசை திருப்பி போட்டு மீனாவே லாஸ்ட்டாக பழி போட வச்சுட்டாங்க ரோகிணி. அதனால் இந்த விஷயத்த கொஞ்சம் சின்சியராக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தெரியாமல் அவங்கள ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் என்ன மறைக்கப்பட்டிருக்கு, ஏற்கனவே பாலரம்மா எதையோ பெருசாக மறைக்கிறாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அது வெளியில் சொல்ல மாட்றாங்க, கண்டுபிடிக்கவும் முடியல. இப்போ நீ சொல்லியிருக்க விஷயம் எனக்கு மேலும் சந்தேகத்தை தான் உண்டு பண்ணுது. அப்படி வீட்டுக்காக பணம் வாங்காத பாலரம்மா யாருக்காக சிட்டிகிட்ட போய் வட்டிக்கு பணம் வாங்கணும்? அப்போது ஏதோ பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி நம்ம முத்து யோசிக்கிறாரு. சொல்லிட்டு சீதா கிளம்பி வீட்டுக்கும் போயிடுறாங்க. முத்து பயங்கரமாக யோசிச்சது மட்டும் இல்லாமல் இதை போய் சிட்டிகிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டான், சத்யாவும் சொல்ல மாட்டான். இதை யார்கிட்ட கேட்டால் தெரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே அதை கால் பண்ணி ரவிகிட்ட சொல்கிறாங்க. ரவி, இது மாதிரி பால்ராமா நிறைய விஷயத்த பண்ணுறானான்னு சொன்ன உடனே ரவி ஷாக் ஆகிறாரு. என்ன முத்து சொல்கிற, இவங்களுக்கு என்ன கடன் இருக்குது, இவங்க போய் ஏன் அவன்கிட்ட வட்டிக்கு வாங்கணும், உண்மையிலேயே நீ சொல்கிற மாதிரி ரோஹிணி எதையும் மறைக்கிறாங்களாப்பா அப்படின்னு சொல்ல, சேர்றா நான் வீட்டில் நான் பேசுறேன்னு சொல்லிட்டு நேராக சுத்தி கால் பண்ணி சொல்கிறாரு முத்து. பலக்குரல், இது மாதிரி நிறைய விஷயத்த ரோஹிணி பண்ணுறாங்க, ஆனால் நம்மள்ட்ட ஆதாரம் இல்லை, எனக்காக நீ ஒரு ஐடியா பண்ணுறீங்களான்னு சொல்ல, உடனே ஸ்ருதி சொல்லுங்கள் முத்து என்ன பண்ணணும்னு கேட்க, இது மாதிரி நான் சொல்கிற மாதிரி சிட்டியோடைய வாய்ஸில் நீங்கள் ரோஹிணிக்கு கால் பண்ணி நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள், அப்போ ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா வச்சுக்கோங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் ரோஹிணி எதை மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, உடனே ஸ்ருதியும் சரி முத்து நான் பேசுன்னு சொல்லிட்டு நேராக ரோஹிணிக்கு ஒரு புது நம்பர்லேருந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இது மாதிரி நான் சிட்டி பேசுகிறேன், இது வரைக்கும் நீங்கள் வாங்கின பணத்தெல்லாம் வட்டி என்னாச்சு, வட்டி கொடுக்குறீங்களா இல்லையா, எங்கள் பசங்க வந்தப்போ வட்டி கொடுக்கலையாமே, ஏன் என்னாச்சு, என்ன பிரச்சனையா, வீட்டில் எதனா பிரச்சனையா, வேறு ஏதாவது பணம் வேணுமா அப்படிங்கிற மாதிரி சிட்டி பேசுகிற மாதிரியே சுற்றி பேசுகிறாங்க. உடனே ரோஹிணி அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் வாங்கின கொடுத்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் வட்டி கரெக்டாக தான் கட்டிகிட்டு இருக்கேன், உங்கள் பசங்கள்ட்ட நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை இல்லைங்க, அடுத்ததாக இப்போ தான் என் பிள்ளைய ஸ்கூல் சேர்க்க போகிறேன், அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் தேவைப்படும்னு நினைக்கிறேன், நான் சொல்லும்போது மட்டும் கொடுங்க, நான் வட்டியை கரெக்டாக கொடுத்துட்றேன் அப்படின்னு மாதிரி ரோஹிணி பேச, ஸ்ருதிக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. என்ன இது வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க, இப்போ புள்ளைய ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்களா, இவங்களுக்கு தான் குழந்தைய பிறக்கலையே, அப்போது அன்றைக்கி சொன்ன முதல் குழந்த இதுவாக தான் இருக்குமா அப்படிங்கிறத அப்படியே ரெக்கார்ட் பண்ணி முத்துட்ட போட்டு காட்டுறாங்க. அதை கேட்ட முத்து ஒன்றுமே சொல்ல முடியல. பார்த்தீங்களா பலக்குரல், நான் சொல்லலை ரோஹிணி எதையோ பெருசாக மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, இதுதான் ஸோ இதை தான் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தேன், இந்த ஒரு விஷயம் போதும், இந்த ரெக்கார்டிங் எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி வீட்டில் போட்டு காட்டி எங்கள் அம்மாவையும் அந்த பால்ரமாவையும் ஒரு வழி பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்லி முத்து வேக வேகமாக அந்த ரெக்கார்டை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு.